அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. தேவையற்றவைகளிலே இருந்து தவிர்ந்து கொள்ளுதல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் அடியானின் இஸ்லாம் அவனுக்கு தேவையில்லாத காரியங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ளும் போது அழகு பெறுகின்றது. இந்த செய்தி அல் ஜாமி உஸ் சகீர் என்ற நூலிலே 8224 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நல்லோர்களுடைய நிலை குறித்து வேதமறை குர்ஆன் எடுத்துரைக்கும் போது அவர்கள் வீணான வார்த்தைகளை கேள்வியுற்றால் அதில் சம்பந்தப்படாது அதை புறக்கணித்துவிட்டு எங்கள் காரியங்கள் எங்களுக்கும் உங்கள் காரியங்கள் உங்களுக்கும் பெரியது என்று கூறிவிடுவார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 28 சூரத்துல் கசஸ் வசனம் 55 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதன் மூலம் நமக்கோ அல்லது பிறருக்கோ ஏதேனும் பயனுள்ளதா என்று கவனிக்க ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எப்போதும் எதிலும் பயன் தரும் பாதையில் பயணத்தை அமைத்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் முன்பாக திரண்டிருந்த சபை ஒன்றில் இன்று இந்த வாசல் வழியாக முதலில் யார் நுழைகிறாரோ அவர் சுவர்க்கவாசி என்று மஸ்ஜிதுன் நபவி என்ற பள்ளிவாசலுடைய முன்வாசலை காண்பித்து கூறினார்கள். அப்படி கூறியதற்கு பின்பாக உள்ளே ஒருவர் நுழைகிறார். அவருடைய முகத்திலும் சந்தோஷம். அப்படிப்பட்ட மனிதர் அல்லாஹுடைய தூதரால் புகழப்பட்டவர். சபையில் இருந்த ஒருவர் எழுந்து நேராக சென்று அப்துல்லாஹிபின் சலாம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சோபனத்தை சொல்லிவிட்டு, உங்களுக்கு இந்த சோபனம் கிடைப்பதற்கு உங்களிடம் இடம்பெற்றிருக்கக்கூடிய எந்த அம்சத்தை நீங்கள் காரணமாக சொல்வீர்கள் என்று கேட்கிறார்கள்.
அப்போது அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் பெரிதும் இது மாதிரி உண்டான விஷயங்களில் நற்காரியங்களில் ஈடுபடுவதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் இரண்டு அம்சங்கள் என்னிடத்தில் இருக்கின்றன. அந்த இரண்டு அம்சங்கள் கூட நான் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு காரணமாக இருக்கலாம் என்று கூறி எப்போதும் என் உள்ளத்தை எந்த சலனமும் ஏற்படாதவாறு கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறேன். இரண்டாவதாக, எனக்கு தேவையில்லாத அவசியம் இல்லாத எந்த ஒன்றிலும் நான் தலையிடுவதே இல்லை. இதுதான் என் வாழ்வினில் நான் பிரதானமான நற்காரியங்களாக, என்னை சொர்க்கத்திற்குள்ளே நுழைவிக்கக்கூடிய நற்காரியங்களாக நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. அந்த அளவிற்கு ஒருவர் வாழ்க்கையிலே பிரதானமான விஷயங்களாக கடைபிடிக்கக்கூடிய காரியங்களில் வீணான விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தாமல் என்றும் தமக்கென்று ஒரு சீரான பாதையை வகுத்து கொண்டு வீணான செயல்பாடுகளில் காரியங்களில் ஈடுபடாது, வீணான பேச்சுக்களை பேசாது, மனித உடலில் அனைத்து பாகங்களையும் வீணான காரியங்கள் செயல்கள் அனைத்திலே இருந்தும் விலக்கி வைக்க வேண்டும். இதுவே நம்மை சொர்க்கத்திற்குள்ளே நுழைவிக்கச் செய்வதற்குண்டான சரியான காரணங்களாக அமையப்பெற்றிருக்கின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் இப்படிப்பட்ட பாக்கியத்தை வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.